அனைவருக்கும் வணக்கம். Agathisha Anjana யூடியூப் சேனல் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். போன வகுப்பில் நாம் சேக்கு பார்த்தோம். இன்றைய வா வகுப்பில் நாம் பார்க்கக்கூடிய வார்த்தை அவுர். அவுர்னா அதுக்கு என்ன அர்த்தம் தமிழில்? மேலும், மற்றும் அப்படின்னு அர்த்தம். அவுருக்கு இங்கிலீஷில் என்ன அர்த்தம்னா அண்ட் அப்படின்னு அர்த்தம். அவுர்னா தமிழில் மேலும், மற்றும் அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷில் அண்டுன்னு அர்த்தம். இப்போ போகலாங்களா? மேஜ ஒரு குர்ஷி கஹாங் ஹைன், மேஜ ஒரு குர்ஷி ஜமீன் பர் ஹைன். மேஜ், குர்ஷி, இப்போ ரெண்டு பொருள். இந்த அவுர் எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னா ப்ளூரலுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏற்கனவே கடந்த வகுப்பில் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு வாக்கியம் சிங்குலராக இருந்தால் எப்படி முடியணும், ப்ளூரலாக இருந்தால் எப்படி முடியணுங்கிறத பார்த்துருக்கோம். சிங்குலராக இருந்தால் ஹையில் முடியும், ப்ளூரலாக இருந்தால் ஹைனில் முடியும். இப்போ இந்த அவுர் எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னா ப்ளூரலுக்கு தான் ஹைனை யூ அவுரை யூஸ் பண்ணுவோம். மேஜ ஒரு குர்ஷி கஹாங் ஹைன், மேஜ ஒரு குர்ஷி ஜமீன் பர் ஹைன். மேஜுங்கிறது ஒரு பொருள், குர்ஷிங்கிறது ஒரு பொருள். அப்போ ரெண்டு பொருள் வர்றப்ப அவுர் யூஸ் பண்ணுறோம். ரவி புஸ்தக்லோ அவுர் படோ. ரவி புஸ்தகத்தை எடு, மேலும் படி. ரெண்டு இது வருதா? லோ படோ. சுதா பைட்டோ அவுர் கீத் காவோ. சுதா உட்காரு, பாட்டு பாடு. காவோ பாடு, பைட்டோ காவோ. ராஜு அவர் ரவி கேலத்தே ஹைன். ராஜுங்கிறது ஒரு பையன், ரவிங்கிறது ஒரு பையன். அவங்க ரெண்டு பேரும் விளையாடுகின்றனர். ராம் கூப்பு படுத்தாக அவர் புரஸ்கார் பார்த்தாக. ராம் நல்லா படித்தான், அதனால் அவனுக்கு அவார்டு கிடைத்தது. அப்போ படுத்தா பார்த்தா, நல்லா படித்தான், அவனுக்கு அவார்டு கிடைச்சிச்சு. ஆம் அவர் ஷேப் மீட்டா ஃபல்ஹைன். ஆமுங்கிறது மாம்பழம், ஷேபுங்கிறது ஆப்பிள், மீட்டானா ஸ்வீட், ஃபல்லுன்னா பழம். அப்போ ஆமுன்னு ஒரு பழத்தையும் சேபுங்கிற ஒரு பழத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ப்ளூரல், அதனால் அண்டு யூஸ் பண் அவுர் யூஸ் பண்ணுறோம். இப்போ அவுர் எதற்கு யூஸ் பண்ணுறோம்? ப்ளூரலுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். மேஜ ஒரு குர்ஷி ஜமீன் பர்ஹைன். மேஜை மற்றும் நாற்காலி தரையின் மேல் இருக்கின்றன.
ரவி புஸ்தக் லோ அவுர் படோ, லோ படோ, ரெண்டு பொருள். சுதா பைட்டோ அவுர் கீத் காவோ. சுதா உக்காரு, பாட்டு பாடு, பைட்டோ காவோ. ராஜு அவர் ரவி கேலத்தே ஹைன். ராஜுங்கிற ஒரு பையன், ரவிங்கிறது ஒரு பையன். அப்போ இது ப்ளூரல். அப்போ அங்கே என்ன யூஸ் பண்ணுறோம்? அவர் யூஸ் பண்ணுறோம். ராம் கூப்பு படுத்தாக அவர் புரஸ்கார் பார்த்தாக. ராம் நல்லா படித்தான், அவனுக்கு அவார்டு கிடைத்தது. படித்தான், பெற்றான். ஆம் அவர் ஷேப் மீட்டா ஃபல்ஹைன். ஆமுங்கிறது ஒரு பழம், ஷேப்புங்கிறது ஒரு பழம். அப்போ ப்ளூரல். அப்போ எப்போ அவர் யூஸ் பண்ணுவோன்னா, எந்த ஒரு வாக்கியத்தில் ப்ளூரல் வருகின்றதோ அப்போ நாம் எதை யூஸ் பண்ணுறோம்? அவரை யூஸ் பண்ணுறோம். எங்கள் Agathisha Anjana YouTube channel வழியாக நாங்கள் உங்களுக்கு எளிய முறையில் ஹிந்தியை கற்றுக் கொடுத்து கொண்டு வருகின்றோம். எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், தன்யவாத்.